சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம தனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கதிர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. கதிர், ஒரு விஷயம் தெரியுமா, அந்த சாரு இருக்கா இல்லையா, அவ நம்ம சீனுவையும் மாயாவையும் பிரிக்கிறதுக்காக கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சிட்டு வந்திருக்கா அப்படின்னதும், என்ன தானா சொல்ற, நீ சொல்றது நிஜமா? ஆமா, இங்க பாரு, அவ இருக்கும் வரைக்கும் சீனுவும் மாயாவும் ஒன்று சேர மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணியாச்சும் அந்த சாருவை இந்த வீட்டை விட்டே துரத்தி அடிக்கணும். அதே மாதிரி அவளுக்கு கண்ணு தெரியுங்கிற உண்மையை எல்லாருக்கிட்டையும் நிரூபிச்சு காமிக்கணும் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம கதிர் வந்து கவலைப்படாத, கண்டிப்பா நான் இந்த சாருவை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சு காட்டுறேன், அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னதும், இங்கே பாரு, எப்படியாச்சும் நாம தான் மாயாவையும் சீனுவையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னதும், அதை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னுட்டு உடனே கதிர் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பனை வந்து சாமியார் மாதிரி நம்ம ரகுராம் வீட்டுக்கு வரவழைக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து மறுநாள் காலையில நம்ம கதிர் சொன்ன அந்த சாமியார் வந்து நேராக கதிர் வீட்டுக்கு வராங்க. உடனே அந்த சாமியாரை எல்லாரும் வர வைக்கிறாங்க. சாமி, நீங்க யாரு அப்படின்னு போதும், இங்க பாருங்கம்மா, நான் கோவில் கோவிலா யாத்திரை போவேன், அப்போதான் இந்த வீட்டுக்கு வரணும் போல இருந்துச்சு, இந்த வீட்டுல நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னதும், ஆமா சாமி, நீங்க சொல்றது சரிதான், நிறைய பிரச்சனைகள் நிறைய குழப்பங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னதும், சரி எல்லாமே சரியாகும், இனிமேல் உங்களுக்கு நிறைய யோக காலம் பிறக்க போகுது அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷம் பண்றாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சாருவை வந்து கவனிச்சிட்றாங்க. ஆமா, யாரு இந்த பொண்ணு, எதுக்காக கண்ணாடி போட்டு இருக்கா அப்படின்னதும், சாமி அவளுக்கு கண்ணு பிரச்சனை அப்படின்னு இந்த பக்கம் நம்ம பத்மா வந்து சொன்னதும், ஓஹோ அப்படியா, சரிம்மா, நீ இதை பற்றி கவலைப்படாத, கண்டிப்பா உன் கண்ணு வந்து சரியாகும் அப்படின்னதும், எப்படி சாமி எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. இங்க பாருங்க, நான் சொல்ற பரிகாரத்தை மட்டும் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த பொண்ணுக்கு கூடிய சீக்கிரமே கண்ணு கிடைச்சிரும் அப்படின்னதும், இதை கேட்ட சாரு வந்து ஐயோ எனக்கு கண்ணே தெரியும், இவர் என்ன இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. உடனே நம்ம மாயா வந்து, ஆமா சாமி பாவம் சாரு ரொம்ப கஷ்டப்படுறா, என்ன பரிகாரம்னு சொல்லுங்க, கண்டிப்பா சாரு என்ன பரிகாரமா இருந்தாலும் அவ பண்ணிடுவா அப்படின்னதும், அப்படின்னா சரிம்மா நான் சொல்ற பரிகாரங்கள் எல்லாத்தையும் பண்ணுங்க சரியா அப்படின்னு ஒவ்வொரு பரிகாரமா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சாருவுக்கும் வந்து அந்த இடத்துல பயம் வர ஆரம்பிக்குது. பத்மாவும் வர வழி இல்லாம, சரிங்க சாமி, நீங்க சொன்ன மாதிரியே அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடுறோம், கண்டிப்பா கண் பார்வை வந்துரும்ல அப்படின்னதும், ஆமா ஆமா இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு முடிங்க, கண்டிப்பா கண் பார்வை வந்துடும் அப்படின்னதும் உடனே நம்ம பத்மாவும் சாருவும் வேற வழி இல்லாம சரின்னு சொல்றாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா கதிர் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன கதிர் ஏன் சிரிக்கிற? ஏய் வந்திருக்கிறது என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னதும், அட பாவி சரியான வேலை தான் பார்த்துருக்க, இன்னைக்கு நல்ல ஆப்போ சாருவுக்கு அப்படின்னு தனாவும் கதிரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் கோவிலுக்கு போகிறதுக்கு சாரு பத்மா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கடவுளே நான் இப்போ நல்லா வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சாரு யோசிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா மாயா தனாலாம் கிளம்புறாங்க. என்ன சாரு கிளம்பிட்டியா அப்படின்னதும், ஆமாம் நீங்கள் எல்லாரும் எதுக்கு வரீங்க? என்ன சாரு உனக்கு கண்ணு தெரியாதுன்னு அந்த சாமியார் சொல்லியிருக்காரு. இப்போ நீ செய்கிற பரிகாரத்தால் உனக்கு கண் பார்வையும் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லாரும் வராமல் இருக்கிறது சரியில்லைல்ல, அதுவும் நீ எங்களை நம்பி வந்திருக்கிற பொண்ணு, அதனால நாங்களும் உனக்கு துணையா இருக்கோம் அப்படின்னதும், ஐயோ மாயா அதெல்லாம் எதுக்கு, அதான் சாரு கூட நான் போறேன்ல அப்படின்னு பத்மா வந்து மாயாவை வரவிடாம பண்றதுக்கு சொன்னதும் உடனே தனா வந்து ஐயோ அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க, நாங்களும் ஹெல்ப்புக்கு வாரோம் அப்படின்னது. இந்த பக்கம் பத்மா சாருவுக்கு என்ன பண்றேன்னு புரியல. உடனே எல்லாரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா சாரு எல்லாரும் கோவிலுக்கு வந்ததும் மஞ்சள் புடவையெல்லாம் கட்டிக்கிறாங்க. சாரு முதல்ல மண்டி போட்டு கற்பூர சட்டியெல்லாம் அடுக்கணுமா, முதல்ல மண்டி போட்டு கோவிலை சுற்றி வாங்க அப்படின்னதும் என்னது மண்டி போடவா அப்படின்னு சொல்லி சாரு வந்து வாயம் பிளந்துட்டு இருக்காங்க. அடி மாயா நல்லா ஆப்போ வச்சுட்டலாம், ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன்டி, கூடிய சீக்கிரமே உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தி நான் இந்த சீனுவா அடையில என் பேர் வந்து சாருல இருக்கிற மாதிரி அந்த இடத்துல வில்லத்தனமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் சாரு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மண்டி போட்டு ஒரு வழியாக வந்து கோவிலை சுற்றி வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கற்பூர சட்டியை கொடுத்ததும் அந்த இடத்துல நடக்கக்கூட முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க நம்ம சாரு. ஸோ இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது.